அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். குற்றம் புரிந்த கூட்டத்தை விட்டும் நமது வேதனை நீக்கப்படாது. திருக்குர்ஆன் யூசுப் பன்னிரண்டாவது அத்தியாயம் நூற்று பத்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு விதமான அசட்டு தைரியம் இருக்கும். நம்மை யார் கேட்பது, நம்மை யார் தடுப்பது என்ற இந்த அசட்டு தைரியமே தொடர்ந்து தீமையான காரியங்களில் ஈடுபடுவதற்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. மாறாக அவர்கள் ஈடுபடக்கூடிய இந்த குற்ற செயல்களின் காரணமாக அல்லாஹுடைய வேதனை அவர்களுக்கு ஏற்படும். இந்த செயல்களை விட்டு அவர்கள் நீங்கி இதற்கான பாவ மன்னிப்பு தேடும் வரை அந்த வேதனை அவர்களை விட்டும் நீக்கப்படாது. அதாவது தொடர்ந்து அவர்கள் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்ற எச்சரிக்கையாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. அல்லாஹுவின் இந்த எச்சரிக்கையை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தங்களை தாங்களே திருத்திக் கொள்வார்கள். இது பற்றிய அச்ச உணர்வு இல்லாதவர்கள் வேதனைக்குள்ளேயே உழன்று கொண்டிருப்பார்கள் என்பதே இவ்வசனம் நமக்கு போதிக்கக்கூடிய பாடம். அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.